வணக்கம் நண்பர்களே, டிஸ்க்ளைமரை பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சில முக்கியமான தகவல் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த டிசம்பர் மாதத்தில் ப்ரொமோட்டர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு நல்ல முக்கியமான சில ஸ்டாக்கில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரொமோட்டர் வந்து பை பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய ஸ்டேக் வந்து அவங்க ஹோல்டிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. எதிர்காலத்தில் அது வந்து பார்த்திங்கன்னா மல்டி பேக்கர் ஆகிறது கூட சான்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த ஸ்டாக்கை எல்லாத்தையும் தான் நம்ம இங்கே அனலிசிஸ் பண்ண போகிறோம். நிறைய ப்ரொமோட்டர் என்ன பண்ணுறாங்க, அந்த ஸ்டாக் நல்ல ஒரு அப் ட்ரெண்டில் இருக்கும்போது விற்றுட்டு ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு ஒரு டவுன் ட்ரெண்டில் இருக்கும்போது தான் வாங்குறாங்க. அதையும் நான் உங்களுக்கு வந்து இங்கே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எப்படி எப்படி புக் பண்ணியிருக்காங்க, எங்கே வாங்குறாங்கன்ட்டு. அதே மாதிரி தான் நம்மளும் ஒரு இன்வெஸ்டர் வந்து என்ன பண்ணணும், நல்ல ஒரு அருமையான ஸ்டாக்கை நல்ல ஒரு லோ ரேட்டில் வாங்கி நல்ல ஒரு ஹையில் எக்ஸிட் ஆனால் மட்டும்தான் நம்ம வந்து லாங் டேர்மில் ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டை நிலைச்சி நிற்க முடியும். அதை நீங்கள் மனசில் புரிஞ்சுக்கோங்க. சில ஸ்டாக்கில் நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி ப்ரோமோட்டர் அதை வாங்குறாங்களா, இன்க்ரீஸ் பண்ணுறாங்களா, விற்கிறாங்களா, அந்த கம்பெனியோடைய பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்குது, என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, என்ன day to active day to days ஆக்டிவிட்டீஸ்லாம் நம்ம வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஸ்டாக்கில் சும்மா நம்ம ஸ்டாக்கை வாங்கி போட்டு நம்ம வந்துட்டு எதுவும் பார்க்காம இருந்தோம்னா நமக்கு வந்து லாஸ் தான் மிஞ்சும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் நம்ம போர்ட்ஃபோலியோ இருக்க ஸ்டாக் வந்து நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டாக்கை நல்லா அனலிசிஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு வாங்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம் இன்வெஸ்ட்மெண்ட்டில். அப்போ தான் நம்ம கண்டிப்பாக ஸ்டாக் மார்க்கெட் ஜெயிக்க முடியும். ஸ்டாக் மார்க்கெட்டில் ஜெயிக்கணும்னா நம்ம சில விஷயங்கள் கற்றுக்கிட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த Senco Gold ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கேபிட்டல் வந்து ஐயாயிரம் கோடி, ஒரு ஸ்மால் கேப்னு சொல்லலாம். ஸ்டாக் பி பாருங்கள், அண்டர் வேல்யூ. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிட்ட இருக்குது. ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முந்நூற்றி பன்னெண்டு கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஹை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறுபாவில். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரி ஷாப் வச்சிருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். செகண்ட் மோஸ்ட் ஜுவல்ல ட்ரஸ்டடு ஜுவல்லரிஸ் பிராண்டுன்னு சொல்கிறாங்க இவங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக்குடைய இதை பாருங்கள், சார்ட்டை பாருங்கள். கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வே தான் இருக்குது. எப்போலேருந்து இந்த ஸ்டாக் டவுனாக இருக்கும் பாருங்கள். அதாவது ஜனவரிலேருந்து டவுன் ஆகி மார்ச்சோட நின்றுருக்கு. அந்த டவுன் ஸ்டாப் பண்ணிருக்கு. ஏன்னா அந்த டவுன் அந்த டைமில் தான் ப்ரோமோட்டர் செல் பண்ணியிருக்காங்க. நம்ம கீழே பார்க்கலாம், அதை உங்களுக்கு தெரியும். இதோட ரிசல்ட் பாருங்கள். லா லாஸ்ட் குவார்ட்டர் செப்டம்பர் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தொம்போது ஐம்பத்தி மூணு கோடி. லாஸ்ட்டு குவார்ட்டரோட பார்க்கும்போது கம்மியாக தான் இது பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்டி பர்சன்ட் டவுன் தான் இருக்குது. ஆனால் லாஸ்ட் இயர் செப்டம்பரோட நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. சேல்ஸும் கம்மியாக இருக்குது. ஆனால் லாஸ்ட் குவார்ட்டரோட லாஸ்ட் இயர் குவார்ட்டர் நல்லாவே இருக்குது, அருமையாக இருக்குது. இதோடைய காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத்லாம் பார்த்துங்க நல்லாயிருக்கு. ப்ராஃபிட் க்ரோத்தும் நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லாயிருக்கு. கம்பெனியில் வந்து கொஞ்சம் கடன் கூட இருக்குது. ரிசர்வ்ல ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெட் கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் இருக்குது. இதில் ஒரு கேஷ் கன்வர்சேஷன் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு மட்டும் கூட. ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆபரணம் தயார் கோல்டு தயாரிக்கிறாங்க. அது வந்து என்னம்னா வளவியாகவோ இல்லை தோடாகவோ இது பண்ணி மேக்கிங் பண்ணி அது விற்கிறது டைம் ஆகும். மக்கள் எப்போ ரேட் கோல்டு ரேட்டு கம்மியாகும் போது தான் வாங்குவாங்க. இப்போ கோல்டு ரேட்டு செம்ம ஹையில் இருக்குது. ப்ரொமோட்டர் பாருங்கள், செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அறுபத்தெட்டு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சில் பாருங்கள், அது வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா செல் பண்ணியிருக்காங்க. இந்த சார்ட்டை பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
இந்த சார்ட்டு தெரியுது பார்த்தீங்களா? டிசம்பர் வரைக்கும் செல் பண்ணி முடிச்சிருக்காங்க. அப்போ ப்ரொமோட்டர் தான் விற்றுருக்காங்க. நல்லாவே பாருங்கள், ப்ரொமோட்டர் வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் புக் பண்ணிவிட்டு இப்போ வந்து பை பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், மார்ச்சில் அறுபத்தி டிசம்பரில் அறுபத்தி நாலு புள்ளி பத்து இருந்தது, முப்பத்தி மூணு, முப்பத்தி எட்டு, முப்பத்தொம்போது. இப்போ இந்த இந்த டிசம்பரில் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த குவார்டர் ரிசல்ட் வரும்போது தான் இங்கே டிஸ்பிளே ஆகும். ஏன்னா டிசம்பர் இது இன்னும் வரல. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ப்ரொமோட்டர் வந்து நல்லா ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணும்போது நம்ம இன்வெஸ்டர் என்ன பண்ணணும், நம்மளும் இந்த மாதிரிக்கே நிறைய ஸ்டாக் அனலிசிஸ் பண்ணி எடுத்து நம்மளும் ஸ்மார்ட்டாக திங்க் பண்ண மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எஃப்ஐ வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. டிஐ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிருக்காங்க. இப்போ அதோட சார்ட்டை பார்க்கலாம். ட்ரேடிங் உள்ள இங்கே பாருங்கள், இது வீக்லி சார்ட்டு, ஒரு சைடு வேல தான் இருக்குது. பார்த்தா ஒரு இந்த வருஷம் மார்ச்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சைடுவே, நல்ல ஒரு முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதை உங்கள் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஸ்டாக்கு, டேட்டா சென்டர் உள்ள ஸ்டாக்கு, கண்டினியூவாக ப்ரொமோட்டர் வாங்கிக்கிட்டே இருக்காங்க. ப்ரொமோட்டர் வாங்கின இதை காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், ஸ்டாக் எக்ஸிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ப்ரொமோட்டர் வாங்கியிருக்காங்க. Senco Gold எட்டாம் தேதி டிசம்பர் எட்டு, டிசம்பர் ஒம்பது, டிசம்பர் எட்டு, டிசம்பர் எட்டு பாருங்கள், பதினஞ்சாயிரத்தி அறநூறு, ஆறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது, நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு ஸ்டாக் வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது பார்க்க போகிற ஸ்டாக் என்ன ஸ்டாக்னு சொன்னோம்னா Anant Raj டேட்டா சென்டரில் உள்ள ஸ்டாக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஸ்டாக் பி வந்து கொஞ்சம் கூட இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஆர்ஓசி ஆர்ஓ டீசெண்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் கோடிக்கு மார்க்கெட் கேபிட்டல் உள்ளது. ஃபேஸ் வேல்யூ ரெண்டு இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு இருக்குது. கடன் கிடையாது. பெக் ரேஷியோ அண்டர் வேல்யூவாக இருக்குது. இதோடைய சார்ட்டை பாருங்கள், கண்டினியூ வந்து ஒரு டவுன் ஆயிருக்கு பார்த்தீங்களா? கண்டினியூவாக ஒரு சைடுவே இப்போ ஒரு அப் மூவ்மெண்ட் கொடுத்து இப்போ மறுபடியும் ஒரு அப் மூவ்மெண்ட் கொடுத்துருக்கு. ஏன்னா ப்ரொமோட்டர் வாங்கியிருக்கனால ஒரு நல்ல அப் மூவ்மெண்ட்டில் இருக்குது. இந்த ரிசல்ட்டை பாருங்கள், லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. முப்பத்தி எட்டு கோடி கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா க்ரோ ஆகிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் சேல்ஸ் நல்லாவே இருக்குங்க. இதோடைய காம்பவுண்ட் சேல்ஸ் கொடுத்து பாருங்கள், சூப்பராக இருக்குது. காம்பவுண்ட் ப்ராஃபிட் கொடுத்தும் சூப்பராக இருக்குது. ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டியும் பாருங்கள், சூப்பராக இருக்குது. கா ஸ்டாக் ப்ரைஸ் சிஜிஆர் பாருங்கள், சூப்பராக கொடுத்துருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஸ்டாக் வாங்கிட்டோம்னா ஒவ்வொரு வருஷமும் பத்து பர்சன்டேஜ். அப்புறமா இந்த கடன் கிடையாது, ரிசர்வ்ல நல்லாவே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பாருங்கள், அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, அறுபத்தி மூணு, அதுக்கப்புறம் அறுபது. எப்போ? மார்ச்சில். இப்போ பாருங்கள், மார்ச்சில் தான் இங்கே வந்து ஸ்டாக் வந்து டவுனாக இருக்கும் பாருங்கள். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி அங்கே அதுக்கு முன்னாடி கண்டினியூவாக செல் பண்ணியிருக்காங்க ப்ரொமோட்டர். ப்ரொமோட்டரும் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்க. அறுபது, அறுபது, அறுபது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டே வந்து அப்புறம் மறுபடியும் நல்லா புக் பண்ணி இப்போ டிசம்பர் மாதம் வாங்கிட்டு இருக்காங்க. இதோடைய சார்ட்டை நம்ம பார்த்துடலாம். சார்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி ப்ரொமோட்டர் வாங்கினதையும் நம்ம பார்க்கலாம். Anant Raj Anant Raj இந்த பாருங்கள், இந்த ஸ்டாக்கு ப்ரொமோட்டர் வந்து வாங்குறதை நான் உங்களுக்கு டீட்டெயில் காமிக்கிறேன். இப்படி தான் நம்ம அனலைஸ் பண்ணி ஒவ்வொரு ஸ்டாக்கையும் எடுக்கணுங்க. அப்போ தான் நம்ம மார்க்கெட்டில் ஜெயிக்க முடியும். இங்கே பாருங்கள், ப்ரொமோட்டர் வந்து பன்னெண்டாம் தேதி வாங்கியிருக்காங்களா, பதினோராம் தேதி, பத்தாம் தேதி, ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி கண்டினியூ வாங்குறாங்க. ஒரு லட்சம், அதுக்கப்புறம் எழுபதாயிரம், பதினஞ்சாயிரம், பதினஞ்சாயிரம், பதினஞ்சாயிரம் கண்டினியூ வாங்குறாங்க. ட்ரேடிங் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இதோட சார்ட்டை பார்க்கலாம் பாருங்கள். ப்ரொமோட்டர் வாங்கினாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான லாஸ்ட் ஃப்ரைடே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு புல்லிஷ் மூமெண்டம் எல்லாருக்குமே தெரியும். முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் அந்த ஸ்டாக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இங்கே பார்க்க பாருங்கள், பார்த்தீங்களா, நல்ல ஒரு இது வீக்லி சார்ட்டு. இங்கே பாருங்கள், முக்கியமான ஒரு சப்போர்ட்டில் தான் பவுன்ஸ் பேக்காக இருக்குது. ஒரு டோஜி மார்க்கை இந்த டே சார்ட்டில் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். டே சார்ட்டில் நல்ல ஒரு புல்லிஷ் கேண்டில் ஃபார்மாக இருக்கா? அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏழு பர்சன்டேஜ்க்கு மேலே நல்ல ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது பவுன்ஸ் பேக்காக இருக்குது. ஏன்னா ப்ரொமோட்டர் வாங்குறாங்க. அடுத்தது வந்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கந்தகர் ஆயில் ரிஃபைனரி. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மால் கேப்னு சொல்லலாம், மைக்ரோ கேப் ஸ்மால் கேப்னு சொல்லலாம். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அறுபத்தஞ்சு இருக்குது. ஸ்டாக் பி அண்டர் வேல்யூ தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஓ வந்தது. ரொம்ப டவுனில் தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப டவுனில் தான் இருக்குது. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் குவார்டர் ரிசல்ட் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ரிசல்ட் வந்து எப்போ டிசம்பர் லா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுத்தமாக சரியே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் கொஞ்சம் ப்ரோமோ உங்களுடைய ப்ராஃபிட் வந்து கூடிக்கிட்டு இருக்குது. மற்றபடி இது ஃபண்டமெண்டலாக கொஞ்சம் இந்த பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியானால தான் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் நல்லா அடி வாங்கியிருக்கு. ரிசர்வ் நல்லாவே இருக்குது, பாரோயிங்கில் கம்மியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தொம்பது, டெப்டார் டேஸ் அறுபத்தி மூணு தான் நல்லாவே இருக்குது. ப்ரொமோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ், இங்கே பார்த்தா தெரியும் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ். அதுக்கப்புறம் டிஐட்ட வந்து கொஞ்சம் கூட்டியிருக்காங்க. ப்ரொமோட்டர் வந்து இந்த ஸ்டாக்கை வந்து நிறையா வாங்கியிருக்காங்க. நிறையான்னா சொல்ல முடியாது, அந்தளவுக்கு வாங்கியிருக்காங்க அந்த ஸ்டாக்கு. நோட் பண்ணி வைங்க உங்கள் வாட்சிஸில். உங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது இப்போ நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்டில் தான், ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே டிஸ்கவுண்ட்டில் தான் இந்த ஸ்டாக்குக்கு ட்ரேட் ஆகிட்டுருக்கு. பாருங்கள், ப்ரொமோட்டர் வந்து இந்த ஸ்டாக்கை கண்டினியூ வாங்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு நியூஸுங்க, முக்கியமான தகவல்னு கூட சொல்லலாங்க. பாருங்கள், ப்ரொமோட்டர் பதினாறாம் தேதி வாங்கியிருக்காங்களா, அப்புறம் பத்தாம் தேதி, ஒன்பதாம் தேதி, எட்டாம் தேதி கண்டினியூ வாங்கியிருக்காங்க. ஆயிரம் ஸ்டாக், அப்புறம் ஐம்பதாயிரம், அப்புறம் எழுபத்தி ஒன்று, இந்த மாதிரிக்கா கண்டினியூ வாங்கிட்டு இருக்காங்க. ட்ரேடிங் போயிட்டு இதோடைய சார்ட்டை பார்க்கலாம் பாருங்கள். ஐம்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் டவுனில் தான் அந்த கடை ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் வாட்சஸில் ஆட் பண்ணி வச்சு ஓனாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் இதோடைய உங்களுக்கு இதோடைய வந்து பாசிட்டிவ் நெக நெகட்டிவ் எல்லாமே புரியும். பிஸ்னஸை புரிஞ்சுக்கோங்க. நான் சொன்னது கண்டிப்பாக வாங்காதீங்க. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக அனலைசிஸ் பண்ணி உங்களுக்கு தெரியலன்னா ஒரு அட்வைசரை வச்சு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க பாருங்கள். அறுபத்தொரு பர்சன்ட் டவுனில் இருக்குது. அடுத்தது நம்ம நாலாவதாக பார்க்க போகிற ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா Zensar Technology. இங்கே பாருங்கள், ஐடி கம்பெனி உள்ளது. ஒரு பதினாறாயிரம் கோடி மிட் கேப்னு சொல்லலாம். ஸ்டாக் பி வந்து பார்த்தீங்கன்னா அண்டர் வேல்யூ, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நாற்பத்தி ஒம்பது இருக்குது. ஸ்டாக் பார்த்து பற்றி பார்த்தீங்கன்னா லோ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது, ஃபேஸ் வேல்யூ ரெண்டு இருக்குது. ஒரு சைடு வேல தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. இப்போ ஐடி ஸ்டாக்லாம் இந்த ஸ்டாக்லாம் ஒன்றும் மூவ்மெண்ட் இல்லை, நல்லா ரிட்டர்ன் கொடுத்த ஸ்டாக்குன்னு சொல்லலாம். இப்போ பாருங்கள், செப்டம்பர் ரிசல்ட்டு நல்லாவே கூடியிருக்கு. பார்த்தா தெரியும், ஃப்ளாட்டு தான் year on year and quarter quarter நல்லாயிருக்கு. சேல்ஸ் நல்லா கூடியிருக்கு. இந்த ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸு க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமாக தான் இருக்குது. ப்ராஃபிட் க்ரோத்தும் மீடியமாக தான் இருக்குது. ஆனால் ஸ்டாக் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்குங்க. இங்கே பாருங்கள், ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி நல்லாவே இருக்குது. கடன் கிடையாது, ரிசர்வ் நல்லாவே இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தொம்போது இருக்குது. இப்போ நல்லாவே கூட்டியிருக்காங்க.
இப்போ இந்த வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் வந்துச்சுன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்டாக்கெல்லாம் வாட்சஸில் நோட் பண்ணி வைங்க. நோட் பண்ணி வச்சுக்கிட்டு பொறுமையாக அனலைசிஸ் பண்ணி நல்ல ஒரு டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. எல்லா ஸ்டாக்குமே நம்ம பார்க்குற ஸ்டாக் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. அதனால் ஒரு கரெக்ட் டயத்தில் நீங்கள் என்ட்ரி பண்ணிங்கன்னா நல்லா ப்ராஃபிட் பார்க்கலாம். அதனால தான் இந்த ஸ்டாக்கை நம்ம இங்கே டிஸ்கஸ் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், டிசம்பர் பதினொன்று, டிசம்பர் பத்து, டிசம்பர் ஒம்பது, டிசம்பர் எட்டு எல்லா நாளும் இருபத்தி நாலாயிரம், இருபத்தி நாலாயிரம், முப்பத்தஞ்சாயிரம், இருபத்தஞ்சாயிரம், இருபத்தோராயிரம் இந்த மாதிரி கண்டினியூவாக வாங்கியிருக்காங்க இந்த ஸ்டாக்கை. அதுக்கப்புறம் இதோடைய சார்ட்டை பார்க்கலாம். வீக்லி சார்ட்டு, Zensar Technology. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எத்தனை பெர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்னா இது வீக்லி சார்ட்னால உங்களுக்கு வந்து கம்மியாக தெரியும். இங்கே பாருங்கள், இப்போ சொல்லப்போனால் ஒரு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் தான் இருக்குது. இன்னும் கூட கீழே வந்தால் நல்லாயிருக்கும், அருமையான இருக்கும். இந்த ஏரியாவில் வந்துச்சுன்னா வெயிட் பண்ணி பார்ப்போம் நமக்கு சான்ஸ் கொடுக்குதான்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயில் அண்ட் கேஸில் ஒரு இன்ஜினியரிங்கில் உள்ள ஒரு கம்பெனி, சூப்பரான கம்பெனி. இதுவும் கொஞ்சம் ரீசெண்டாக தான் ஐபிஓ வந்தது. ஆயிரத்தி ஐநூற்றி கோடி மார்க்கெட் கேபிட்டல், ஸ்டாக் பி முப்பது, ஆர்ஓசி ஆர்ஓஇ ஒரு சுமாராக தான் இருக்குது. பேஸ் வேல்யூ பத்து, ப்ரொமோட்டர் ஹோல்டு ப்ரொமோட்டர் வந்து பார்த்திங்கன்னா எழுபது பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. இதோடைய லாஸ்ட் குவார்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருந்துச்சுங்க. பாருங்கள், பதினெட்டு கோடி, பதிமூணுலேருந்து பதினெட்டு கோடி, அதுக்கு முன்னாடி முப்பத்தி ரெண்டு கோடிலாம் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயரும் இருபத்தி ரெண்டு கோடிலேருந்து பதினெட்டு கோடி, இயர் ஆன் இயர் கம்மியாக இருக்குது. ஆனால் குவார்டர் குவார்ட்டர் நல்லாயிருக்கு. இதோடைய காம்பவுண்ட் சேல்ஸ் க்ரோத் நல்லாயிருக்கு. ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. த்ரீ இயர்ஸ் நல்லா இருக்குங்க. ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து ரிட்டர்ன் ஆஃப் ஈக்விட்டி ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. கடன் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இருக்குது, ரொம்ப ஒரு பெருசாக ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் நெட் கேஷ் ஃப்ளோ ப்ளஸில் தான் இருக்குது. கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இது மட்டும் மைனஸ் இந்த ஸ்டாக்கில். டெப்டார் டேஸ் ஓரளவுக்கு ஓகே, இருந்தாலும் இன்னும் கம்மியாகணும். ப்ரொமோட்டர் ஹோல்டிங் நல்லாயிருக்கு. டி எயிட் வந்து பார்த்திங்கன்னா பதினேழுலேருந்து பதினாறாக குறைச்சிருக்காங்க, ஒரு பர்சன்டேஜ் குறைச்சிருக்காங்க. இந்த ஸ்டாக்கோடைய ப்ரொமோட்டர் வாங்கியிருக்கிற டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இது மாதிரி அனாலிசிஸ் பண்ண தெரிஞ்சுக்கோங்க ஸ்டாக் மார்க்கெட்டில், அப்போ தான் நம்ம கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். பாருங்கள், ப்ரொமோட்டர் வந்து வாங்கியிருக்காங்க பத்தாம் தேதி, அதுக்கப்புறம் பதினோராம் தேதி ரெண்டு டேஸ் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரம், அதுக்கப்புறம் முப்பதாயிரம். நல்ல ஒரு அருமையான ஒரு ஸ்டாக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைடு வேல போயிட்டு இப்போ ஒரு பவுன்ஸ் பேக் ஆகிருக்கு. நல்லா இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, நல்ல ஒரு அப் டவுன் மூமெண்ட் உள்ள ஸ்டாக்கு தான். இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு பவுன்ஸ் பேக் ஆகுது. ஒரு டே சார்ட்டில் வைக்கிறேன், அப்போ உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, இப்போ தான் கொஞ்சம் பவுன்ஸ் ஆகி ரிட்டர்ன் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா ப்ரொமோட்டர் இங்கே வாங்குறதுனால கொஞ்சம் பவுன்ஸ் பேக் ஆகிட்டுருக்கு. அடுத்தது வந்து நம்ம ஒரு ஸ்டாக்கை பார்த்துடலாம். Jindal Steel. இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு அருமையான கம்பெனி. இதை பற்றி கம்பெனி பற்றி ஒரு லார்ஜ் கேப்னு சொல்லலாம். ஸ்டாக் பி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தொம்போது இருக்குது. ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அறுபத்தி ரெண்டில் இருக்குது. கொஞ்சம் பிளச்சிங் வச்சுருக்காங்க. ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா உச்ச தலையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கே பார்த்தா தெரியும், உச்சியில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸ்டாக் ரிசல்ட் எல்லாம் நீங்கள் பாருங்கள், இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு எல்லாமே. டீட்டெயில் பார்த்துக்கோங்க. எஃப்ஐ நல்லாவே வச்சுருக்காங்க, டிஐ நல்லாவே இருக்குது. இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோட்டர் ஹோல்டிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த ஸ்டாக்கு இப்போ ஆனால் ஹையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஸ்டாக்கில் நம்ம இப்போக்கி என்ட்ரு ஆகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த எல்லா ஸ்டாக்லையுமே நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. இது ஒரு முக்கியமான கம்பெனி. ஏன்னா மெட்டல் ஸ்டாக் எல்லாமே நல்லா ஹையில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா தெரியும் மெட்டல் ஸ்டாக் பிரேக் அவுட் எல்லாமே போட்டிருக்கோம். அதை போய் பாருங்கள், பார்க்காதவங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது மெட்டல் ஸ்டாக்லாம். இங்கே பாருங்கள், Jindal Steel வந்து பார்த்தீங்கன்னா December ten, December nine, December eight, December five, December four, அதுக்கப்புறம் December three, December two, December ஒன்று, நவம்பர் கண்டினியூவாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோட்டர் குரூப்பு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம், கண்டினியூவாக வந்து ப்ரொமோட்டர் குரூப்பு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டாக் எடுத்து அனலைசிஸ் பண்ணி நம்மளும் வாங்க தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்மளும் ஸ்டாக் மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஜெயிக்கலாம். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தேடி தேடி பாருங்கள். லீவ் டயத்தில் அங்கே பாருங்கள், ஸ்டாக்கு ஹையில் தான் இருக்குது. நல்ல ஒரு கண்டினியூ அவங்க வாங்கினால பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஹையில் தான் இருக்குது இந்த ஸ்டாக்கு. நல்ல ஒரு அருமையான ஸ்டாக்கு. நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது தான் நம்ம என்ட்ரு ஆகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு ஆறு ஸ்டாக்கு பார்த்துருக்கோம். ஆறு ஸ்டாக்குமே நல்ல ஒரு அருமையான ஸ்டாக்குங்க. நல்ல ஒரு ஸ்டாக்குன்னு சொல்லலாம். வாட்ச் லிஸ்ட்டில் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் வாங்குறா இருந்தால் உங்கள் செபி ரிஜிஸ்டர் அட்வைசரை கேட்டுக்கோங்க. நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இதில் பார்த்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக நம்ம பார்த்துருக்கோம். இந்த வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, கொஞ்சம் Subscribe பண்ணி motivation பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நிறைய நண்பர்களுக்கு போய் சேரணும். அதனால் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு அருமையான வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.